மௌலுதையும் மீலாதையும் பாத்திகாக்களையும் தர்காக்களையும் கெட்டிக்கொண்டு அழக்கூடிய என் பாசத்திற்குரிய தாயே, என் பாசத்திற்குரிய சகோதரனே, நாளைக்கு மறுமை என்று ஒன்று இருக்கிறது. எந்த நபியினுடைய நேசம், எந்த நபி தோழர்களினுடைய நேசம் என்று பேசுகிறோமோ, நாளைக்கு மறுமையில் நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹுவின் தூதர் அழைப்பார், உம்மத்தி. இமாம் புகாரி சொன்னார்கள், முடித்துக் கொள்கிறேன், உம்மத்தி, எனது சமுதாயமே. வானவர்கள் சொல்வார்கள், இல்லை நபியே, இல்லை நபியே, உங்களுக்கு தெரியாது, நீங்கள் உருவாக்கிய மார்க்கத்தை மாற்றியவர்கள் இவர்கள், சத்தியத்தை பேச மறுத்தவர்கள் இவர்கள் என்பதாக சொல்லப்படக்கூடிய நேரத்தில் என்னை விட்டு விரண்டு செல்லுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் கூறுவார்களே. ஆதலால் அந்த இழிவான செயலில் இருந்து உலமாக்கல், இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதில் உலமா, அல்லாஹுவை பயப்படுபவர்கள் உலமாக்கல். ஆதலால் இந்த குராஃபிகளுக்கு பயப்படாதீர்கள், இந்த ஜமாத் உலமாவிற்கு பயப்படாதீர்கள், இந்த பரேலவிகளுக்கு பயப்படாமல் உங்களினுடைய ஜும்மாக்களில், உங்களினுடைய மக்தபு மதரசாக்களில் சத்தியத்தை பறைசாற்றுங்கள். இந்த பரேலவிகளினுடைய முகத்திரையை நீங்களும் நாமும் சேர்ந்து ஒழித்தால்தான் எமது ஊரை நாம் சுத்தப்படுத்த முடியும்.